தினமும் தியானம், தினமும் ஆசீர்வாதம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். நான் பாஸ்டர் என் எஸ். இன்றைக்கு தியானிப்பதற்காக யோசுவாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிப்போம். எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது. ஒருவரும் வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். ஹல்லேலூயா. விசுவாசத்தை கட்டி எழுப்புகிற ஒரு வசனத்தை, வார்த்தையை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நிறைய வாக்குத்தத்தங்களை கொடுத்திருப்பார். அந்த வாக்குத்தத்தங்களை எப்படி நிறைவேறும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் நம்ம எதிர்பாராத நேரத்தில் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். நம்ம எதிர்பார்த்திருக்க மாட்டோம், ஒரு வாக்குத்தத்தம் கொடுப்பார், நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த வாக்குத்தத்தம் கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா யுத்தம் ஆரம்பிக்கும். போராட்டத்தின் மேல் போராட்டம் வரும், யுத்தத்தின் மேல் யுத்தம் நடக்கும். நமக்கு நம்பிக்கையெல்லாம் இல்லாமல் போயிடும். அடா, கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, ஆனால் சூழ்நிலை மோசமாக இருக்குதே, என்ன பண்ணுறதுன்னே தெரியலேன்னு கண்ணீரும் கவலையுமாக இருக்கும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அப்படிதான் இருந்துச்சு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில என்னன்னா, அவங்க எகிப்திலிருந்து கானான் கிட்ட போக போக பிரச்சனை அதிகமாச்சு, ரொம்ப இமாலய அளவுக்கு உயர்ந்துச்சு. என்னன்னா, அது வரைக்கும் எரிகோ சிட்டி ஓப்பனாக இருந்துச்சு. இவங்க கிட்ட போகும்பொழுது எரிகோ சிட்டி அடைக்கப்பட்டுருச்சு. 144 போட்டால் யாருமே வெளியே போக முடியாது பாருங்க. அந்த மாதிரி யாரும் உள்ளேயும் போல வெளியே வரல, அடைக்கப்பட்டுருச்சு. நல்லா கவனிங்க, வாக்குத்தத்தம் நிறைவேற போகுது, கர்த்தர் நிறைவேற்ற போகிறார்னா நம்ம முயற்சியில எதையுமே நடக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அடைக்கப்பட்டதை விட்டுருவாரு. அப்ப ஆண்டவரே நீங்க திறங்கன்னு சொன்னா அவர் திறப்பாரு. ஏன்னா அவருக்கு பேர் ஒன்று இருக்கு, யாரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் யாரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமான தேவன். அப்ப எரிகோ பூட்டுறைய பூட்டு, திறக்கிறதுக்கு நான் இருக்கேன்னு சொல்லிட்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்ன சொல்றாரு பாருங்க. யோசுவாவை பார்த்து, விசுவாசிக்கிறவர்கள் பார்த்தா அந்த பேசுவார். எந்த காரியம் முடியலையோ அதை விசுவாசிக்கிறாங்க பாரு, கர்த்தர் செய்வார்னு அவங்க கிட்ட ஆண்டவர் பேசுவார். இப்ப யோசுவா தான் விசுவாசி. ஏன்னா கானானை வேவு பார்த்து வந்து ரிப்போர்ட் சொன்னதுல நல்ல ரிப்போர்ட் சொன்னது யாரு? காலேபும் யோசுவாவும். அவரை பார்த்து சொல்றார். அப்போ உங்களை பார்த்து, விசுவாசிக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, எரிகோவை உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். ஒவ்வொரு வார்த்தையை எடுத்துக்கலாம். எரிகோவை உன் கையிலே ஒப்பு கொடுத்தேன், எரிகோவின் ராஜாவை உன் கையிலே ஒப்பு கொடுத்தேன், எரிகோவில் இருக்க யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். மூணு காரியத்தை ஒப்பு கொடுத்துட்டாரு. ஆனா எரிகோ என்ன பண்ணப்பட்டிருக்கு? அடைக்கப்பட்டிருந்தது. ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரு? எரிகோ அந்த சிட்டியை, ஜாகிரபிக்கல் ஏரியாவை உன் கையில ஒப்பு கொடுத்துட்டேன். அந்த ஜாகிரபிக்கல் ஏரியாவை ரூல் பண்ற கிங்கை உன் கையில ஒப்பு கொடுத்துட்டேன். இதுக்குள்ள யாரும் வரக்கூடாதுன்னு யுத்தம் பண்ணுகிற வீரர்களை உன் கையில ஒப்பு கொடுத்துட்டேன். Why the king and the people shut the door of Jericho? ஏன் எரிகோவின் கதவை மூடினாங்க தெரியுமா? அவங்களுக்கு பயம் வந்துருச்சு, நம்மளை வந்து பிடிச்சிருவாங்கன்றது. நல்லா கவனிங்க, ஒரு காரியம் உங்களுக்கு அடைபட்டிருக்குன்னா சத்துருவானவன் உங்களை பார்த்து பயந்துட்டான்னு அர்த்தம். அதனால தான் அடைச்சி வைக்கிறான். கதவை சாத்துனா என்ன அர்த்தம்? பயந்துக்கிட்டாங்க, யாரோ உள்ள வந்துருவாங்கன்ட்டு. இப்ப பாருங்க, இங்க நன்றாக கவனிங்கள். கர்த்தர் யோசுவா பார்த்து சொல்றார், விசுவாச வீரர்களை பார்த்து சொல்றார், விசுவாசிக்கிற விசுவாசியை பார்த்து சொல்றார், விசுவாசிக்கிற ஊழியரை பார்த்து சொல்றாரு, உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். அப்ப ஒப்பு கொடுத்துட்டா என்ன சந்தோஷம் இருக்குமோ அந்த சந்தோஷம் நமக்கு வந்துருச்சுன்னா we will possess the blessing. நம்ம ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளலாம். இந்த காலை வேளையில் நீங்க எந்த சூழ்நிலை இருந்தாலும் அதை பத்தி கவலைப்படாதீங்க. Whatever it may be, put your faith on God. தேவன் மீது விசுவாசத்தை வைங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் தலைகீழாக மாற்றுவார். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த காலை வேளையிலே எங்களுக்கு இந்த வார்த்தையை கொடுத்து எங்கள் விசுவாசத்தை இன்னும் கட்டி எழுப்புகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து உள்ளதான சகல காரியத்தையும் எங்கள் வாழ்க்கையில, எங்கள் சபையில, எங்கள் விசுவாச குடும்பங்கள்ல, பிள்ளைகளுடைய எதிர்காலத்துல, படிப்புல, திருமணத்துல, வேலையில, விவசாயத்துல, தொழிலில், வாகனம் ஓட்டுவதில், ஆண்டவரை ஆராதிப்பதில், எந்தெந்த ஏரியாலாம் எங்களுக்கு எதிராக அடைக்கப்பட்டிருக்கிறதோ அது எல்லாவற்றையும் என் கையில ஒப்பு கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருத்தர் கையில ஒப்பு கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் கையில ஒப்பு கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து அந்த வார்த்தைகளை பேசிக்கொண்டே இருக்க, சுதந்திரித்து கொண்டே இருக்க, அப்படிப்பட்ட மனநிலை எப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகளுக்கு தங்கி இருக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் மனதார ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்கள் என்றும் மறவாதே. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you.